வணக்கம், இது Nijakkan. உண்மையில் டொனால்ட் ட்ரம்ப் உளறுகிறாரா, இல்லை என்றால் ஒருவித கோப உணர்வை வெளிப்படுத்துகின்றாரா? இது ஒரு விதமான அவருக்கே உரித்தான ராஜதந்திர பாணி. தனக்கு எதிராக இருக்கின்ற இன்னொரு நாட்டை அச்சுறுத்தல் ரீதியாக கையாள்வது இது ஒரு விதமான உளவியல் ராஜதந்திரம். எதிரி நாட்டை வார்த்தைகளால் அப்படி செய்வேன் இப்படி செய்வேன் என்று குறிப்பிட்டு நோகாமல் ரத்தம் சிந்தாமல் அடைவை பெறுகின்ற அமெரிக்க மனநிலை அது. இப்படித்தான் முன்பு காசாவில் நரகத்தை காட்டுவேன் என பணைய கைதிகளை விடுவித்தார். நேட்டோவில் இருந்து இராணுவத்தை எடுத்து விடுவேன் என்று ஐரோப்பிய நாடுகளை பணிய வைத்தார். ரஷ்யாவையும் பனாமா விடயத்தில் சீனாவையும் பாகிஸ்தான் விவகாரத்தில் இந்தியாவையும் என இப்படியான பாணியை கையாண்டு வந்திருக்கின்றார். இப்படித்தான் இப்போது ஈரானிடம் தனது கைவரிசைகளை காட்ட ஆரம்பித்திருக்கின்றார். உண்மையில் அதன் உயர் தலைவர் ஒளிந்திருக்கும் இடம் தனக்கு தெரியும் என்றும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் தெஹ்ரானிலிருந்து மக்களை வெளியேற செல்வதும் மறுபுறம் மத்திய கிழக்கின் இராணுவ நிலைகளை ஆயுதங்களால் பலப்படுத்துவதும் அமெரிக்காவின் முழு இராணுவ பலத்தை எதிர்கொள்ள நேரிடும் என்பதும் ஏன் ஏதோ தாங்கள் அதி உச்ச கோபத்தில் இருப்பது போல காட்டிக்கொள்வது, இப்படியான அவர் தனது வளமையான பாணியை கொஞ்சம் பதற்றமாக வெளிப்படுத்தி நிற்கின்றார். ஆனால் அமெரிக்காவுக்கு இதைவிட சிறந்த சந்தர்ப்பம் வேறு இல்லை. ஈரானின் அணு ஆயுத கனவை சிதைப்பதற்கும் மத்திய கிழக்கிலிருந்து சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளின் தலையீட்டை இல்லாது செய்வதற்கும் ஈரானின் தற்போதைய ஷியா மதப்பிரிவு தலைவர்களின் ஆட்சியை இல்லாது செய்து அங்கு தமக்கு சார்பான ஆட்சியை ஏற்படுத்த செய்வதற்கு இது ஒன்றுதான் சரியான சந்தர்ப்பம். எனவே வழமையைப் போல வாய் வார்த்தை அச்சமூட்டல்களோ அல்லது ஆயுத பிரயோகத்தின் மூலமாகவோ எப்படியாவது தனது இலக்கை அடைந்துவிட வேண்டிய கட்டாயம் அமெரிக்காவுக்கு இருக்கின்றது. அமெரிக்கா மத்திய கிழக்கில் தனது அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள பயன்படுத்தும் இஸ்ரேலாக இருக்கலாம், சவுதி அரேபியாவாக இருக்கலாம். இந்த நாடுகளின் பரம்பரை பகைவனான ஈரானை வேட்டையாடுவதன் மூலமாக தனது அடிமைகளையும் செல்ல குழந்தையான இஸ்ரேலையும் தக்க வைத்துக் கொள்ளும் தலையாய தேவை இப்போதைக்கு அமெரிக்காவுக்கு உண்டு. அது மாத்திரமில்லாமல் இஸ்லாமிய உலகம் ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலை கண்டிப்பதாக இருக்கட்டும் அல்லது ஈரானோடு நாங்கள் இருப்போம் என்ற வார்த்தைகளாக இருக்கட்டும், இவையெல்லாம் வெறும் ஆறுதலுக்கானதே தவிர ஆத்மார்த்தமானது அல்ல. எப்போது இந்த யுத்த தளத்தில் அமெரிக்கா நேரடியாக நுழைகின்றதோ அந்த கணமே தமது ஆதரவை விலக்கி கண்மூடி படுத்துவிடும் அரபு உலகம். எப்படியாக இருந்தாலும் இன்னும் பத்து வருடங்களுக்கு மத்திய கிழக்கு தான் உலகின் இயங்கியலுக்கான வலுவை வழங்கப் போகின்றது. எனவே மத்திய கிழக்கை தனது ஆதிக்க வரம்பில் வைத்துக் கொள்ள இப்போதைக்கு மிகப்பெரிய தடையாக இருப்பது இந்த ஈரான் தான். ஆக ஈரானை வீழ்த்த அமெரிக்காவுக்கு இதைவிட சிறந்த சந்தர்ப்பம் வேறு கிடையாது. முக்கியமாக ஈரான் விவகாரத்தில் இப்போது ஈரான் தன்னுடைய தனிப்பட்ட நலன்களை ஒவ்வொன்றாக இஸ்ரேலிடம் பறிகொடுத்து விட்டது. அனுபவமுள்ள ஆலோசகர்கள், இராணுவ புலனாய்வு தளபதிகள், விஞ்ஞானிகள் அடிமேல் அடியாக அவை மிகப்பெரிய இழப்புகளாய் மாறி நிற்கின்றது. இன்று நம்மிடையே செய்திகளை பகிர்பவர்களின் மன எண்ணங்கள் போல அந்த யுத்தகளம் இல்லை. இஸ்ரேல் தாக்கப்படுகின்றது என்பது உண்மைதான். ஆனால் ஈரான் கொண்டாடும்படியான வெற்றியை அடையவோ அதற்கான பாதைகளிலோ கூட இல்லை. சமூக ஊடகங்களில் மிக மோசமாக இஸ்ரேலை ஈரான் தாக்குகின்றது என்று எழுதி மகிழ்ந்த போதெல்லாம் அதன் தாக்குதல் திறன் மட்டுப்படுத்தப்பட்டு போயிருந்தது. தினமும் இரவுகளில் பத்துக்கும் குறைவான ஏவுகணைகளையே வீசுவதனையும் அதில் ஒன்றோ இரண்டு ஏவுகணைகள் இஸ்ரேலில் விழுந்து வெடிப்பதுமாகவே இருந்து வருகின்றது. உண்மையில் இஸ்ரேலின் இரும்பு அடுக்குவான் பாதுகாப்பு வலயம் மீதான பிரமிப்புகளை பொடியாக்கியது இஸ்ரேல் தான். ஆனால் அங்கு யூதர்கள் கொல்லப்படவில்லை. அவர்கள் பாதுகாப்பான தளங்களில் பாதுகாக்கப்படுகின்றார்கள். காசாவில் செத்து மடிவதைப் போல இஸ்ரேலிலும் பலஸ்தீனர்களே பாதுகாப்பற்ற நிலைகளில் கொல்லப்படுகின்றார்கள். சுதந்திர பலஸ்தீனத்திற்கு ஆதரவு வழங்கும் ஈரான் தான் அந்த மக்களின் இருப்பிடங்களை நோக்கி ஏவுகணைகளை வெடிக்கச் செய்திருக்கின்றது. இப்போதைக்கு இருக்கின்ற ஒரு சில கேள்விகளில் உண்மையில் இஸ்ரேல் இந்த யுத்தத்தில் தோற்று இழப்புகளை சந்தித்துள்ளது என்பது ஒரு வதந்தி. ஈரானுக்கென்றான ஆதரவு தளத்தில் அரேபிய நாடுகளுக்கு அப்பால் துணை வரும் என்று நம்பப்படுகின்ற சீனா வெறும் கண்டன அறிக்கைகளோடு நிற்கின்றது. ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தில் மூழ்கி கிடக்கின்றது. வடகொரியாவோ அவசர உதவிகளை பெற்றுக்கொள்ளும் தூரத்தில் இல்லை. மறுபுறம் ஈரானின் பாதுகாப்பு கவசமான சிரியாவின் அசாத் ரெஜிமெண்ட் துடைத்தெறியப்பட்டுள்ளது. ஹிஸ்புல்லாக்களும் ஹமாஸும் தங்களையே தற்காத்துக் கொள்ள முடியாத நிலையில் இருக்கின்றது. வெறும் தான் குவித்து வைத்திருக்கும் ஏவுகணைகளை மாத்திரம் வைத்துக் கொண்டு தங்களின் வெற்றிக்காக எந்த எல்லைக்கும் சென்று வரும் நிலைப்பாட்டினையுடைய இஸ்ரேலையோ உலக வல்லரசாக இன்று வரை தன்னை வெளிப்படுத்தி வரும் அமெரிக்காவையோ எதிர்த்து போர் புரிவது எவ்வளவுக்கு எவ்வளவு சாத்தியம் என்ற கேள்வியே எழுகின்றது. ஒரு சிலர் எப்படியாவது இஸ்ரேலின் அழிவுச் செய்தியையும் ஈரானின் வெற்றியையும் பேச வேண்டும் என்பதற்காக தமது சொந்த வார்த்தைகளாக அமெரிக்காவை ஒன்றுமில்லை என்று சொன்னாலும் அது அவ்வளவு எளிதில் ஒன்றும் இல்லாமல் போகும் நாடு அல்ல. அமெரிக்காவின் இராணுவ ஆயுத பலிச்சமநிலை என்பது அப்படியானது என்பதை நிரூபிப்பதற்கு இன்னும் சரியான களம் அமையவில்லை என்பதே நிதர்சனம். லெபனான் யுத்தத்தையும் ஆப்கானிஸ்தானில் நிகழ்ந்ததையும் வைத்து ஈரானில் நடக்கப் போவதை அனுமானிப்பது என்பது ஒரு அடிமுட்டாள்தனமாகவே தோன்றுகின்றது. உண்மையில் அமெரிக்காவை எதிர்த்து நிற்க வேண்டுமாக இருந்தால் ஈரான் தனது ஆதரவு தளத்தை வலுப்படுத்த வேண்டும். தமது சொந்த நலன்களை முன்னிலைப்படுத்தாது ஈரானுக்காக இறங்கி வேலை செய்யும் ஒரு பக்க பலத்தை ஈரான் பெற வேண்டும். பரந்த பாட்டில் ஏவுகணைகளை பொழிவதை ஒரு போர்ச்சுக்தி என நினைப்பதை தவிர்த்து இலக்குகளின் மீது குறிவைக்க வேண்டும். எதிரியின் பலமான பாதுகாப்பை செயலிழக்கச் செய்ய வேண்டும். இஸ்ரேலை போல ஒரு துல்லியமான தாக்குதல் வரம்பை எட்ட வேண்டும். இப்படி இவை ஒரு புறம் இருக்க, ஈரான் தனது ஏவுகணைகளை இஸ்ரேலை நோக்கி ஏவியிருக்கிறதாக தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்கின்றன. இஸ்ரேலின் டெல் அவிவ் பகுதியில் உள்ள அனைவரையும் உடனடியாக வெளியேறுமாறு ஈரான் அவசர எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. ஈரானின் அடுத்த தாக்குதல் மேற்கொள்ளப்படவுள்ள இஸ்ரேலின் டெல் அவிவ் பகுதியின் திட்ட வரைபடத்தையும் ஈரான் வெளியிட்டிருக்கின்றது. தெஹ்ரான் பகுதியில் இஸ்ரேல் தொடர் தாக்குதல்களை நடத்தி வருவதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்திருக்கின்றன. ஈரானிய தலைநகரின் சில பகுதிகளில் வெடிப்புகள் ஏற்பட்டதாக ஈரானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தெஹ்ரானின் பதினெட்டாவது மாவட்டத்தில் வசிப்பவர்களுக்கு ஐடிஎஃப் சற்று முன்னர் உடனடியாக வெளியேற வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்தது. இந்த நிலையில் தற்போது தெஹ்ரானில் இஸ்ரேலிய ஏவுகணைகள் தொடர்ந்து ஏவப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் தொலைபேசியில் பேசியதாக தெரிவிக்கப்பட்ட சில நிமிடங்களில் ஈரானில் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. கடந்த ஒரு மணத்தியாலத்திற்குள் ட்ரம்ப் நெதன்யாகுவுக்கு இடையில் ஒரு தொலைபேசி கலந்துரையாடல் இடம்பெற்றதாக செய்திகள் வெளியாகின. இந்த நிலையில் குறித்த அழைப்பிற்கு பின்னர் ஈரானின் தெஹ்ரான் மற்றும் கராஜ் நகரங்களில் வெடிப்பு சத்தங்கள் கேட்டுள்ளன. அதேவேளை இஸ்ரேலிய பாதுகாப்பு படை ஈரானில் அடுத்து தாக்குதல் நடத்த இருக்கிறதாக இலக்கு குறித்து வரைபடம் ஒன்றையும் வெளியிட்டிருக்கின்ற நிலையில் ஐடிஎஃப் எக்ஸ் தளத்தில் குறித்த வரைபடத்தை வெளியிட்டுள்ளதுடன் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற பகுதியை அடிப்படையாக கொண்டு ஊழியர்களுக்கும் தெஹ்ரானின் பதினெட்டாவது மாவட்டத்தில் அமைந்துள்ள அனைத்து மக்களும் உடனடி எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. வரும் சில மணி நேரங்களில் இஸ்ரேலிய ராணுவம் தெஹ்ரானில் உள்ள ஈரானிய ஆட்சியின் ராணுவ உள்கட்டமைப்பை தாக்க இந்த பகுதியில் நடவடிக்கை எடுக்கும். பொதுமக்களே, உங்கள் பாதுகாப்பிற்காக தெஹ்ரானின் பதினெட்டாவது மாவட்டத்தில் நியமிக்கப்பட்ட பகுதியை உடனடியாக விட்டு வெளியேறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த பகுதியில் நீங்கள் இருப்பது உங்கள் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இப்படி இந்த போர் இன்னும் வலுப்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. ஆகவே இன்னும் என்னெல்லாம் நடக்க காத்திருக்கின்றது என்று சொல்லி நாங்களும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. எனவே மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.